தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தற்பொழுது அனைத்து கட்சி பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவிப்பு வெளியான நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டிப்பாக இதில் கலந்து கொள்ள வேண்டும் என தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளதாக செய்தியானது வெளியாகியுள்ளது. மக்களவை தொகுதிகள் மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் மொத்தம் நூற்றி எண்பத்து மூன்று கட்சிகள் உள்ள நிலையில் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தங்கள் கட்சிக்கு அழைப்பு விடுக்காததால் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என பல கட்சிகள் சார்பில் ஒரு வழக்கம் தொடரப்பட்டுள்ளது என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கண்டிப்பாக வர வேண்டும் என்பதே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் கருத்து என்று தற்பொழுது கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை அனைவரும் மதிக்கவில்லை என்று பலரும் பேசப்பட்டு வரும் இந்த ஒரு தருணத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு கூட்டத்திற்கு வர வேண்டும் என முதல்வரே கூறியிருப்பது மிகப்பெரிய ஒன்றாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. எந்த ஒரு செய்தியும் எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் நாம் தமிழர் கட்சியின் செய்தி வெளிவராத நிலையில் தற்பொழுது முதல்வரே இந்த ஒரு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கட்சிகள் இந்த ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் செய்தியும் வெளிவந்திருக்கிறது. இதில் நாம் தமிழர் கட்சி முக்கியமான இடத்தை பெறும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே இல்லை என்பதுதான் பலரின் கருத்தாகவும் இருந்து வருகிறது.